ஆன்மீக தேடல் ஏழாம் பாகம் நிகழ்ச்சிக்கு அன்போடு உங்களை வரவேற்கின்றேன். நேற்று நாம் ஞானிகள் வருகை என்ற நிகழ்ச்சியை பார்த்தோம். இன்று எகிப்துக்கு தப்பி ஓடி செல்லுதல் மற்றும் குழந்தைகள் படுகொலை போன்ற நிகழ்ச்சிகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். எகிப்துக்கு தப்பி ஓடி செல்லுதல். மத்தேயு நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினைந்து வரை. இரவில் தூங்கும் போது நடு இரவு நேரம் சூசையப்பர் கனவின் வழியாக ஒரு காட்சி கண்டு உடனே எழுந்தார். அவரது படுக்கைக்கு எதிரே இருந்த வாசலுக்கு சென்று கதவை தட்டினார். மாதா கதவை திறந்து என்ன விஷயம் என்று கேட்டார். சூசையப்பர் மாதாவை பார்த்து, நாம் இங்கிருந்து உடனே போய்விட வேண்டும் என்றார். ஒரு சாக்கில் வைக்க கூடுமானவற்றை எல்லாம் எடுத்து வையுங்கள், மீதியை நான் எடுக்கிறேன். எவ்வளவு முடியுமோ என்னால் முடிந்த மட்டும் எடுத்துக் கொள்கிறேன். உதயத்தில் நாம் ஓடி போக வேண்டும். அதற்கு முன்பே கூட போகலாம். நான் வீட்டு எஜமானியிடமும் பேச வேண்டும் என்றார். மாதா சூசையப்பரை பார்த்து, எதற்காக நாம் இப்படி ஓடி போக வேண்டும் என்று கேட்டார். சூசையப்பர் மாதாவை பார்த்து, இயேசுவுக்காகவே. ஒரு வானதூதர் என்னிடம் பாலனையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போ என்று சொன்னார். நேரம் வீணாக வேண்டாம். என்னால் முடிந்தவரை பொருட்களை நான் எடுத்துக்கொள்ளப் போகிறேன். உங்களால் முடிந்ததையெல்லாம் நீங்களும் எடுத்துக் கொள்ளுங்கள். மீதி உள்ளது எல்லாம் நாம் இழந்து விடுவோம். நாம் நீண்ட காலம் வெளியில் தங்க நேரிடும் என்று துயரத்தோடு சொன்னார். விரிப்பு, மெத்தை, பாய்களை எடுக்க வேண்டாம். மூன்று சுமை கழுதைகளை நாம் கொண்டு சென்றாலும் மிஞ்சிய பாரம் ஏற்ற முடியாது.
நம் பயணம் பாதி தூரம் மலைகளிலும் பாதி தூரம் பாலைவனங்களிலும் நீண்ட அசௌகரியமானது. இயேசுவை நன்றாக மூடிக்கொள்ளுங்கள். மலை பிரதேசங்களிலும் பாலைவனங்களிலும் இரவு நேரங்கள் குளிராக இருக்கும். ஞானிகளின் காணிக்கைகளை நான் கொண்டு வருகிறேன். அவை அங்கே மிகவும் பயன்படும். என்னிடம் இருக்கிற பணத்தை எல்லாம் கொண்டு இரண்டு கழுதைகளை வாங்கப் போகிறேன். அவைகளை திரும்ப அனுப்ப முடியாது. ஆகையால் விலைக்குத்தான் வாங்க வேண்டும். உடனே சென்று அவைகளை வாங்கி வருகிறேன். இங்கே எல்லாவற்றையும் தயார் செய்து வையுங்கள் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றார். மாதா அழுது கொண்டே எல்லாம் தயார் செய்தார். சிறிது நேரத்தில் எல்லாம் தயாரா என்று கேட்டபடியே சூசையப்பர் வந்தார். பாவம் இயேசு, இயேசு பாலன், இவரை அல்லவா கொல்ல தேடுகிறார்கள் என்று சூசையப்பர் சொன்னதும் மாதா சத்தமாக சூசையே என்று கத்திவிட்டார். சூசையப்பர் மரியாவை பார்த்து, ஆம் மரியா, ஏரோது பாலனை கொல்ல தேடுகிறான். அவனுடைய உலக அரசு பட்டத்திற்கு இந்த மாசற்ற குழந்தை ஆபத்து என்று அந்த அசுத்த மிருகம் பயப்படுகிறது. குழந்தை அவனுக்கு தப்பிவிட்டது என்று அறியும் போது அவன் என்ன செய்வானோ? அதற்குள் நாம் வெகு தொலைவு போய்விடுவோம். மரியா, அழாதீர்கள். இப்படி அகதியாய் செல்வதை விட நீங்கள் அழுவது எனக்கு அதிக வேதனையாய் இருக்கிறது. மாதா சூசையப்பரை பார்த்து, மன்னியுங்கள், நான் எனக்காகவோ நான் இழந்து போகிற சில பொருட்களுக்காகவோ அழவில்லை, உங்களை பற்றி தான். ஏற்கனவே உங்களை நீங்கள் அதிக தியாகம் செய்திருக்கிறீர்கள். மறுபடியும் உங்களுக்கு வேலை கிடைக்காது, ஒரு வீடு கிடையாது. என்னால் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் என்றார்.
சூசையப்பர் மாதாவை பார்த்து, மரியா, அப்படி அல்ல, உங்களால் எனக்கு கஷ்டமில்லை, எப்பொழுதுமே உங்களால் எனக்கு ஆறுதல் தான். வருங்காலத்தை பற்றி கவலை கொள்ளாதீர்கள். ஞானிகள் கொண்டு வந்த காணிக்கைகள் நம்மிடம் உள்ளன. ஆரம்பத்திற்கு அவை போதும். பின்பு எனக்கு வேலைகள் வரும். ஒரு நல்ல திறமையுள்ள தொழிலாளி எப்படியும் சமாளித்து விடுவான். இங்கு எப்படி நடந்தது என்று நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். எல்லா வேலைகளையும் செய்து முடிக்க இங்கு நேரம்தான் போதவில்லை. மாதா சூசையப்பரை பார்த்து, உண்மைதான், ஆனால் உங்கள் சொந்த நாட்டை விட்டு அகன்று இருக்கும் உங்கள் துயரத்தை யார் போக்குவார்கள் என்று கேட்டார். சூசையப்பர் மாதாவை பார்த்து, இதே துயரம் உங்களுக்கும் உண்டல்லவா? உங்களுக்கு எவ்வளவோ விருப்பமான உங்கள் வீட்டின் மீதுள்ள ஏக்கத்தை யார் தீர்ப்பார்கள்? மாதா சூசையப்பரை பார்த்து, இயேசுதான். அவரை கொண்டிருப்பது அங்கு நான் கொண்டிருந்ததை கொண்டிருப்பது தானே என்றார். சூசையப்பர் மாதாவை பார்த்து, எனக்கும் இயேசுவை கொண்டிருப்பதுதான் என் சொந்த நாட்டை கொண்டிருப்பது. ஒரே ஒரு முக்கியமான காரியம் இயேசுவை காப்பாற்றுவதுதான். மரியா, பொழுது விடிய போகிறது. இந்த இல்லத்தின் எஜமானியிடம் விடை பெற்றுக் கொண்டு போக நேரமாகிவிட்டது என்றார். மாதா சென்று வீட்டின் எஜமானியை அழைத்து பயணமாவதை சொன்னதும் அவள் கண்ணீர் சிந்தி மாதாவை முத்தமிட்டு வழி அனுப்பினாள். மாதா கழுதையின் மேல் ஏறும்போது பாலனை வீட்டெஜமானி ஏந்தி நின்றாள். அதன் பின் பாலனை முத்தமிட்டு மாதாவிடம் கொடுத்தாள். மூன்று கழுதைகளுடன் எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, எகிப்துக்கு தப்பி ஓடி செல்லுதல் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. அடுத்தது குழந்தைகள் படுகொலை நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பதினாறு முதல் பதினெட்டு வரை.
ஞானிகளை கடவுளின் தூதர் எச்சரித்ததால் ஞானிகள் ஏரோதை காண செல்லவில்லை. ஞானிகள் தன்னை ஏமாற்றியதை ஏரோது கண்டு மிகுந்த சீற்றம் கொண்டான். காலத்தை கணக்கிட்டு பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் ஆட்களை அனுப்பி இரண்டு வயதும் அதற்கு உட்பட்டதுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான். பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் கொலை செய்யப்பட்ட குழந்தைகளின் எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு. அதாவது பெத்லகேமில் பதினெட்டு குழந்தைகளும் அதன் சுற்றுப்புறங்களில் பதினாலு குழந்தைகளும். இந்த முப்பத்தி இரண்டு குழந்தைகளில் பெண் குழந்தைகள் ஆறு. காரணம், கொலையாளிகளின் அவசரத்தில் இரவு நேரமாய் இருந்ததால் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று அவர்கள் பார்க்கவில்லை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடலின் ஏழாம் பாகம் இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் கோவிலில் சிறுவன் இயேசு. இது விவிலியத்தில் பனிரெண்டு வசனங்கள் மட்டுமே உள்ளது. ஆனால் இது ஒரு பெரிய நிகழ்ச்சி. நிறைய கேள்விகளும் அதற்கான பதில்களும் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மேல் ஆகும் என்று நினைக்கிறேன். இதை ஒரே நிகழ்ச்சியாக பதிவேற்றவா அல்லது இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளாக பதிவேற்றவா என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.